ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிராமத்துக்கும் நகரத்துக்கும் உள்ள வித்தியாசம், சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுமா? வெத்தலைய போட்டா அது கிராமத்தான், பான் பராகே போட்டா அவன் நகரத்தான் ஆயிடுறான். பச்சை குத்தினா அது கிராமத்தான், கையில கால்ல எல்லாம் டேட்டூ போட்டாங்கன்னா நகரத்தானுங்க. மருதாணி வச்சா கிராமத்தான், கையில மெஹந்தி போட்டுக்கிட்டா நகரத்தான், கையில மஞ்சப்பை எடுத்துட்டு போனா கிராமத்தான், மண்ண மலடாக்கும் பாலித்தீன் பேக்கை கொண்டு போனா அவன் நகரத்தான், கிழிந்த ஆடையை போட்டுக்கிட்டா கிராமத்தான், புது ஆடைய வாங்கி கிழிச்சு போட்டுக்கிட்டா நகரத்தான்ங்க. உதவிக்கு மிதிவண்டி இருந்தா அது கிராமம், உடம்பு இளைக்கிறதுக்காக மிதிவண்டி உபயோகிச்சா அது நகரம், கோடு போட்ட அண்டர்வேர் தெரிஞ்சா அது கிராமம், இடுப்பு ஜட்டி தெரிய பேண்ட் போட்டா அது நகரம். எது நல்லது எது சுகாதாரம்னு நீங்களே யோசிங்க. நன்றி, வணக்கம்.